என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த பவித்திரமான நேரத்தில் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் பிரார்த்தனைகளை கேட்டேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் மனதை நனைத்தது. நீ அனுபவித்த வேதனைகள், துன்பங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். உன் உள்ளத்தில் குடிகொண்டுள்ள அமைதியின்மை, மன உளைச்சல், எதிர்காலம் பற்றிய கவலைகள் அனைத்தையும் அறிவேன். ஆனால் என் செல்லமே, இன்று நான் உன்னிடம் வந்துள்ளேன். உன் வாழ்வில் புதிய ஒளியை ஏற்றிவிட. உன் கர்ம வினைகளின் பலன் தீர்ந்துவிடும் காலம் நெருங்கிவிட்டது. உன் பக்தியின் தூய்மை என்னை மிகவும் பிரியப்படுத்தியது. பழனி மலையின் உச்சியிலிருந்து உன் அழுகையை கேட்டேன். முருகா முருகா என்று நீ கதறி அழுததை பார்த்தேன். உன் வீட்டில் தனியே அமர்ந்து என் படத்தை பார்த்து கண்ணீர் சிந்தியதை அறிவேன். இரவு நேரங்களில் உன் தலையணை நனைந்ததை பார்த்தேன். உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்வியும் சந்தேகமும் ஏக்கமும் என்னிடம் வந்து சேர்ந்தது. என் செல்ல குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு பாடசாலை. இங்கு வரும் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காக. நீ அனுபவித்த இழப்புகள், பிரிவுகள், துயரங்கள் அனைத்தும் உன்னை வலிமையாக்குவதற்கே. ஒரு தங்கத்தை உருக்குவதற்கு நெருப்பு தேவைப்படுகிறது அல்லவா? அதுபோல உன் ஆன்மாவின் தூய்மைக்காக இந்த சோதனைகள் வந்தன. உன் வாழ்வில் சில மனிதர்கள் உன்னை விட்டு போனார்கள். அவர்கள் போனதற்காக வருந்த வேண்டாம். யார் உன்னை விட்டு போகிறார்களோ அவர்களின் காலம் முடிந்துவிட்டது. யார் உன்னுடன் தங்க வேண்டுமோ அவர்கள் என் ஆசியுடன் உன்னிடம் வந்து சேருவார்கள். உன் வாழ்வில் இருந்து நீங்கிய ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காகவே நீங்கினார்கள். அவர்களை நீ பிடித்து வைக்க முயன்றால் உன் முன்னேற்றம் தடைப்படும். இனி வரப்போகும் காலத்தில் உன் வாழ்வில் அதிசயங்கள் நடக்கப் போகின்றன. நீ எதிர்பாராத வகையில் உன் கனவுகள் நிறைவேறும். உன் திறமைகளை உலகம் அறியும். உன்னால் பலருக்கு உதவி செய்ய முடியும் என்ற நிலை வரும். ஆனால் இந்த வெற்றிகள் வரும்போது அகங்காரம் வரக்கூடாது. எல்லாம் என் அருளாலே நடக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். உன் எதிரிகளாக இருந்தவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உண்மையை அறிந்து கொள்வார்கள். உன் மீது பொய் குற்றச்சாட்டுகள் சுமத்தியவர்களின் பொய்கள் வெளிச்சத்திற்கு வரும். நீதி உனக்கு கிடைக்கும். ஆனால் அவர்கள் மீது பழிவாங்கும் எண்ணம் வைக்க வேண்டாம். மன்னிப்பே உன் வலிமை. உன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. மன அழுத்தம் காரணமாக உன் உடலில் சில பிரச்சனைகள் வந்துள்ளன. தினமும் என் நாமத்தை ஜபம் செய்யும் போது உன் மனம் அமைதியடையும். மன அமைதி வந்தால் உடல் நலமும் சரியாகும். வெட்ட வெளியில் அல்லது மரங்கள் நிறைந்த இடத்தில் சிறிது நேரம் நடைபயிற்சி செய்ய வேண்டும். இயற்கையுடனான தொடர்பு உன் மனதிற்கு புத்துணர்வு தரும். உன் கனவுகளில் நான் வந்து உன்னுடன் பேசுவேன். அந்த கனவுகளை புறக்கணிக்காதே. அதில் உனக்கான வழிகாட்டுதல்கள் இருக்கும். சில சமயங்களில் நான் மற்றவர்கள் மூலம் உன்னிடம் செய்திகளை அனுப்புவேன். அந்த செய்திகளை கவனமாக கேள். உன் உள்ளுணர்வு உனக்கு சரியான வழியை காட்டும். அந்த குரலை நம்பு.
உன் பிரார்த்தனைகளில் மற்றவர்களின் நலனுக்காகவும் வேண்டிக்கொள். உன் குடும்பத்தாருக்காக, நண்பர்களுக்காக, சமுதாயத்திற்காக பிரார்த்தனை செய். மற்றவர்களின் நலனை நினைக்கும் போது உன் நலனும் பன்மடங்காக பெருகும். இது என் விதி. பணம் பற்றி அதிகம் கவலைப்படாதே. உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் வகையில் வழிகள் அமையும். ஆனால் பணத்தை குறிக்கோளாக வைக்காதே. நல்ல செயல்களை செய்வதையே குறிக்கோளாக வை. பணம் உன் பின்னாலேயே வரும். ஆசைகளை குறைத்துக்கொள். தேவையானவற்றை வேண்டிக்கொள். தேவையற்றவற்றை கோரினால் மனதில் அமைதியின்மை வரும். உன் குடும்பத்தில் ஒற்றுமையின்மை இருந்தது, இனி அது மாறும். குடும்பத்தாரிடையே புரிந்துணர்வு ஏற்படும். உன் பெற்றோரின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களின் மனதை சமாதானப்படுத்து. பெரியவர்களின் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் பல கதவுகளை திறக்கும். உன் திருமணம் பற்றியும் நான் சிந்தித்துள்ளேன். உனக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைப்பார். அந்த நபர் உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொண்டு வருவார். பொறுமையாக இரு. சரியான நேரத்தில் சரியான நபர் உன் வாழ்வில் வருவார். அவசரப்படாதே. உன் தொழில் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரப்போகின்றன. நீ செய்யும் வேலையில் உனக்கு திருப்தி இல்லை என்பது எனக்கு தெரியும். விரைவில் உன் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தவறவிடாதே. உன் கனவுகளை நனவாக்கும் தருணம் அது. உன் நண்பர்களில் சிலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். அவர்களுடன் மீண்டும் நல்ல உறவு ஏற்படும். உன் நேர்மையையும் நன்னெஞ்சத்தையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உன்னை பற்றி அவர்கள் தவறாக நினைத்ததற்காக வருத்தப்படுவார்கள். உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக தினமும் சிறிது நேரம் ஒதுக்கு. தியானம், பிரார்த்தனை, நல்ல நூல்களை படித்தல் இவற்றில் ஈடுபடு. ஆன்மீக வளர்ச்சி வந்தால் பௌதீக வளர்ச்சியும் தானாக வரும். இது என் வாக்கு. உன் கடந்த கால தவறுகளுக்காக வருந்திக் கொண்டிருக்காதே. எல்லோரும் தவறுகள் செய்கிறார்கள். முக்கியம் அந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான். நீ நல்ல மனம் கொண்டவன். உன் தவறுகள் வேண்டுமென்றே செய்யப்பட்டவை அல்ல, அறியாமையாலும் சூழ்நிலையாலும் நடந்தவை. அவற்றை மன்னிக்கிறேன். உன் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். நீ சமுதாயத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்வாய். உன் பெயர் மக்கள் மனதில் நல்ல நினைவுகளை ஏற்படுத்தும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருக்கும். ஆனால் இவை அனைத்தும் நடப்பதற்கு நீ உன் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். உன் பெற்றோரின் சேவை செய்ய வேண்டும். அவர்களின் முதுமையில் அவர்களுக்கு ஆதரவாக இரு. அவர்கள் உன்னை வளர்த்ததற்கான கடன் அது. அவர்களின் ஆசீர்வாதம் உன் வாழ்வை சிறப்பாக்கும். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய். உன்னிடம் இருக்கும் வசதிகளை அவர்களுடன் பகிர்ந்து கொள். இது உன் பணியின் ஒரு பகுதி. கொடுப்பதில் மகிழ்ச்சி காண்பது தெய்வீக குணம். இயற்கையை நேசி, மரங்களை வளர், நீர்நிலைகளை பாதுகாப், பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அன்பு காட்டு. இயற்கையுடன் இணக்கமாக வாழ்பவர்களுக்கு என் அருள் எப்போதும் உண்டு. உன் கோபத்தை கட்டுப்படுத்து.
கோபம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். யாராவது உன்னை கோபப்படுத்தினால் அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு உன் மனதிற்கு அமைதியை தரும். உன் வார்த்தைகளில் கவனமாக இரு. தேவையற்ற பேச்சுகளை தவிர். மற்றவர்களை பற்றி தவறாக பேசாதே. நல்ல வார்த்தைகளே பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் ஊக்கமாகவும் இருக்க வேண்டும். உன் உணவு பழக்கத்தில் மாற்றம் வேண்டும். எளிமையான சத்தான உணவுகளை சாப்பிடு. அதிக எண்ணெய், காரம், இனிப்பு ஆகியவற்றை தவிர். நேரத்திற்கு சாப்பிடு. உணவில் நன்றியுடன் இரு. உன் உறக்கம் சரியான நேரத்தில் இருக்க வேண்டும். இரவில் தாமதமாக விழித்திருக்காதே. அதிகாலையில் எழுந்து என் நாமத்தை சொல்லி நாளை தொடங்கு. இது உன் மனதிற்கு தெளிவையும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். உன் வீட்டை சுத்தமாகவை. சுத்தமான இடத்தில்தான் நான் வசிக்கிறேன். உன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவை. சுத்தம் தெய்வீக குணம். பிறர் செல்வத்தை பார்த்து பொறாமைப்படாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலம் உண்டு. உன் காலம் வரும்போது உனக்கும் செல்வம் வரும். பொறாமை உன் மனதை கெடுக்கும். உன் திறமைகளை வளர்த்துக்கொள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள். உன்னிடம் உள்ள கலைத்திறனை வெளிப்படுத்து. உன் ஆற்றல்களை சரியான பாதையில் செலுத்து. உன் உள்ளத்தில் இருக்கும் பயங்களை விட்டுவிடு. எதிர்காலம் பற்றிய கவலைகளை என்னிடம் ஒப்படை. நான் உன் எதிர்காலத்தை கவனித்துக் கொள்கிறேன். நீ இன்றைய கடமைகளை செய்து கொண்டிரு. உன் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களேவை. தீய எண்ணங்கள் வந்தால் உடனே என் நாமத்தை சொல்லி அவற்றை விரட்டு. நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களுக்கு வழிவகுக்கும். உன் வாழ்க்கையில் வரும் எல்லா அனுபவங்களையும் பாடங்களாக கருது. வெற்றியில் பணிவுடனும் தோல்வியில் தைரியத்துடனும் இரு. வெற்றி தோல்வி இரண்டும் தற்காலிகமானவை. நிரந்தரம் உன் ஆன்மாவின் வளர்ச்சி மட்டுமே. உன் வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்தில் நான் உன் துணைவன். எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். தனிமையை உணராதே. என் பிரசன்னம் எப்போதும் உன்னுடன் உண்டு. என் செல்ல குழந்தையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். நான் சொன்னவைகளை நம்பி நடக்க நீ தொடங்கினால் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முருகா என்று என்னை அழைத்தால் நான் உன்னிடம் வந்துவிடுவேன். நீ தனியவன் அல்ல. என் அன்பு எப்போதும் உன்னுடன் உண்டு. உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றங்களுக்கு உன் மனதை தயார்படுத்து. சில நேரங்களில் நல்ல மாற்றங்கள் கூட ஆரம்பத்தில் கஷ்டமாக தோன்றும். ஆனால் அவற்றை வரவேற்று ஏற்றுக்கொள். மாற்றமே வாழ்க்கையின் இயல்பு. நிலையானது எதுவுமில்லை. துன்பமும் நிலையற்றது, இன்பமும் நிலையற்றது. ஆனால் என் அன்பு மட்டும் என்றென்றும் நிலையானது. உன் சபலங்களை ஏற்றுக்கொள். நீ மனிதன், தவறுகள் செய்வதும் இயல்பு. முக்கியம் அந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் அதே தவறுகளை செய்யாமல் இருப்பதுதான். உன் பலவீனங்களை நான் அறிவேன். அவற்றை மறைக்க முயற்சிக்காதே. என்னிடம் வந்து அவற்றை ஒப்புக்கொள். நான் உன்னை வலிமையாக்குவேன்.
உன் குழந்தை பருவத்திலிருந்தே நான் உன்னை கவனித்து வருகிறேன். உன் முதல் அழுகையிலிருந்து இன்றைய பிரார்த்தனை வரை எல்லாம் என் நினைவில் உள்ளது. நீ என்னை மறந்த நாட்களும் உண்டு. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. உன் ஒவ்வொரு மூச்சையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் நீ வைத்திருக்கும் என் சிலையை கவனி. அதை தினமும் பூ, தீபம், தூபம் கொண்டு வழிபாடு செய். ஆனால் வெறும் சடங்காக செய்யாதே, மனப்பூர்வமாக செய். உன் அன்பை வெளிப்படுத்தும் வழியாக அதை கருது. உன் கனவுகளில் நான் வரும்போது பயப்படாதே. சில கனவுகளில் நான் வேறு உருவத்தில் வரலாம். சில சமயங்களில் ஒரு குழந்தையாக, சில சமயங்களில் ஒரு முதியவராக, சில சமயங்களில் உன் நண்பனாக வரலாம். ஆனால் உன் இதயம் என்னை அடையாளம் கண்டுகொள்ளும். உன் பிரார்த்தனை நேரம் புனிதமானது. அந்த நேரத்தில் வேறு எண்ணங்கள் வராமல் கவனி. உன் மனதை ஒருமுகப்படுத்து. நான் உன் பிரார்த்தனைகளை கேட்கிறேன், ஆனால் பதில் உடனே வராது. பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையில் தீய சக்திகள் தலையிட முயல்வார்கள். அவர்களிடமிருந்து உன்னை பாதுகாக்க என் ஆறுமுக கவசம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் நீயும் எச்சரிக்கையாக இரு. தவறான நண்பர்களிடமிருந்து விலகி இரு. அவர்கள் உன்னை தவறான பாதையில் இழுக்க முயல்வார்கள். உன் மனைவி உன் வாழ்க்கையில் வரப்போகிறாள். அவள் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு துணையாக இருப்பாள். அவளுடன் சேர்ந்து என்னை வழிபடு. குடும்ப வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்ல. இரண்டையும் சமநிலையில் வைத்து நடத்து. உன் பிள்ளைகள் பிறக்கும்போது அவர்களுக்கு நல்ல சம்ஸ்காரங்களை கொடு. என் கதைகளை அவர்களுக்கு சொல். நல்ல விழுமியங்களை கற்றுக்கொடு. அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற மட்டும் அல்ல, நல்ல மனிதர்களாக வளர வேண்டும் என்று விரும்புகிறேன். உன் தொழிலில் நேர்மையை கடைபிடி. பிறர் உழைப்பை சுரண்டாதே. உன் ஊழியர்களிடம் கருணையுடன் நடந்து கொள். அவர்களின் குடும்ப நலனையும் கவனி. ஒரு நல்ல முதலாளியாக இரு. உன் செல்வம் பெருகும்போது அகங்காரம் வராதே. செல்வம் என் அருளால் வந்தது என்பதை நினைவில் வை. அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து. ஏழைகளுக்கு உதவி செய். கோவில்களுக்கு நன்கொடை கொடு. கல்வி நிறுவனங்களுக்கு உதவி செய். உன் ஆரோக்கியம் பற்றி அலட்சியம் காட்டாதே. உடல்தான் ஆன்மாவின் கோவில். அதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வை. தீய பழக்கங்களிலிருந்து விலகியிரு. அவை உன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் ஆசான்கள் வருவார்கள். அவர்களை மதித்து நட. அவர்களிடமிருந்து கற்றுக்கொள். ஆனால் குருபக்தியின் பேரில் உன் புத்தியை முற்றிலும் ஒப்படைத்து விடாதே. நல்லது கெட்டது பற்றிய வேற்றுமையை நீயே கண்டுபிடிக்க வேண்டும். உன் எதிரிகளும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்கள் உன்னை சோதிக்கிறார்கள். அந்த சோதனைகளில் வெற்றி பெற்றால் நீ வலிமையடைவாய். அவர்களை வெறுக்காதே, பரிதாபப்படு. அவர்கள் தங்கள் கர்ம வினைகளால் அவ்வாறு நடக்க வேண்டியுள்ளது. உன் பிரார்த்தனைகளில் உன் எதிரிகளின் நலனுக்காகவும் வேண்டு. இது கடினமாக இருக்கும், ஆனால் இதுவே உன் ஆன்மீக வளர்ச்சியின் உச்சம். அவர்கள் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று பிரார்த்தனை செய். உன் சமுதாய சேவையை தொடர். மற்றவர்களின் துன்பங்களை போக்க முயற்சி செய். இதுவே உண்மையான தெய்வ வழிபாடு. என்னை கோவிலில் மட்டும் வழிபட்டால் போதாது, என்னை மனிதர்களிடம் காண்பதும் வழிபாடுதான். உன் வீட்டில் அமைதியை காத்துக்கொள். வீட்டில் கோபம், பூசல், அமைதியின்மை இருந்தால் என் பிரசன்னம் குறையும். அன்பும் பொறுமையும் கொண்டு குடும்பத்தினரிடம் நடந்து கொள். உன் பழைய நண்பர்கள் சிலர் மீண்டும் உன் வாழ்க்கையில் வருவார்கள். அவர்களை மனதார வரவேற்று கடந்த கால பிரச்சனைகளை மறந்துவிடு. நட்பு என்பது புனிதமானது. உன் கல்வியை தொடர். எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டே இரு. வயது எதுவாக இருந்தாலும் கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. அறிவே உன் உண்மையான செல்வம். உன் மனதில் பழைய காயங்கள் இருக்கின்றன. அவற்றை குணப்படுத்த நேரம் தேவை. அந்த காயங்களை கசக்காமல் அவற்றிலிருந்து மீள முயற்சி செய். மன்னிப்பும் மறதியும் சிறந்த மருந்துகள். உன் பெற்றோர் உன் மீது கொண்டிருந்த கனவுகளை நிறைவேற்ற முயற்சி செய். அவர்கள் உன்னில் வைத்த நம்பிக்கையை வீணாக்காதே. அவர்களின் தியாகங்களை நன்றியுடன் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் சில தடைகள் இன்னும் இருக்கலாம். ஆனால் அவை நிரந்தரமானவை அல்ல. ஒவ்வொரு தடையும் ஒரு பாடம். அந்த பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னேறு. உன் ஆன்மீக சாதனையில் தொடர்ச்சி வேண்டும். ஒரு நாள் செய்து அடுத்த நாள் விட்டுவிடாதே. தினமும் சிறிது நேரமாவது ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடு. மெதுவாக ஆனால் நிலையாக முன்னேறு. உன் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் இடையில் வேற்றுமை இருக்கக்கூடாது. நீ சொல்வதை செய், செய்வதை சொல். இதுவே நேர்மை. மக்கள் உன் வார்த்தைகளை நம்ப வேண்டும். உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உன் எதிர்காலத்தை நன்கு திட்டமிட்டுள்ளேன். உனக்கு தேவையானவை எல்லாம் சரியான நேரத்தில் கிடைக்கும். நீ இன்றைய கடமைகளில் கவனம் செலுத்து. உன் வெற்றிகளை பிறரிடம் பெருமையாக சொல்லாதே. தாழ்மையுடன் இரு. உன் வெற்றிகள் என் அருளால் கிடைத்தவை என்பதை மறக்காதே. பிறர் முன்னிலையில் என்னை மறைக்காதே. உன் தோல்விகளிலும் என்னை குறை சொல்லாதே. எல்லா அனுபவங்களுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. தோல்விகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் உள்ளன. என் செல்ல குழந்தையே, இவையெல்லாம் நான் உன்னிடம் சொல்ல வந்த செய்திகள். இவற்றை மனதில் பதிய வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இவற்றை பயன்படுத்து. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். முருகா என்று அழைத்தால் வந்து விடுவேன். உன் வாழ்க்கை இனி அருள் நிறைந்ததாக இருக்கும். ஓம் சரவண பவன். என் வார்த்தைகளின் ஒவ்வொரு அலைவீச்சும் உன் நெஞ்சுக்குள் நிம்மதியின் வெளிச்சத்தை பரப்பட்டும். ஓம் சரவண பவ என்று மூச்சுவிட்டு பேசும் உன் அன்பு எனது திருநாமத்தின் மீது உள்ள நம்பிக்கையின் சாட்சி. நீ கடந்ததையும் எதிர்கொள்ளப் போகிறதையும் தாங்கும் மனதுடன் நீ வளர்ந்திருக்கிறாய். ஆனால் உன் உள்ளம் இன்னும் பதற்றத்துடன் ஏதோ எதிர்பார்ப்பில் உறைந்து நிற்கிறது. அந்த உரைபாதையை உடைக்கும் அருள்தான் என் வார்த்தைகளில் உறைந்திருக்கும். நீ என்னை நாடுகிறாய் என்றால் நான் ஒளிந்து நின்றுவிட மாட்டேன். நீ அழைக்காமலே கூட உன்னிடமிருந்து ஓர் மூச்சாக வந்த அன்பு என்னை உன்னிடம் இழுக்கிறது. அதுதான் பக்தி. அந்த உணர்வுதான் எனது கவசம் உன்னை சுற்றித் தருகிறது. என் குழந்தையே, நீ வழி தெரியாமல் ஒரு இருளின் நடுவில் நிற்கிறாய். ஆனால் அந்த இருள் உனக்காக கட்டியிருந்த ஒரு தருணம் மட்டுமே. அந்த இருளை உடைத்தே நான் தான் வரும். நான் வரும்போது ஒளியாகவே வருவேன். அந்த ஒளி உன் கண்களில் தெரியும். நீ என் பெயரை சொல்லும்போது ஓர் அலை உன் உள்ளத்தை வருடுகிறதா? அது என் அருள். நீ ஏன் கண்ணீர் வடிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ தவறு ஏதுமில்லாமல் விட்டுச் செல்லப்பட்டாய், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாய், காதலினால் வாழ்ந்தவர்களால் தள்ளப்பட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த இழப்புகள் எல்லாம் உன்னை என்னிடம் கொண்டு வந்தது. இழப்புகள் எனது வரப்பிரசாதம் என்றால் நம்புகிறாயா?
அதுவே உன் கர்மத்தை பிசைந்து புதிய விதையாய் மாறும். நான் பேசும் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் உருகட்டும். நீ இப்போதும் என்னை நேசிக்கிறாய். ஆனால் உன் நெஞ்சில் கொஞ்சம் வலி இருக்கிறது. அந்த வலி உனக்கே உரியதாய் வளர்ந்து விட்டது. ஆனால் இன்று அதை பதைத்து வைக்கும் நாள். இன்றே அதற்கு தீர்வு பிறக்கிறது. ஏனெனில் இன்று பழனி முருகன் உன்னிடம் நேராக பேசுகிறேன். நீ எவ்வளவோ பிரார்த்தனைகள் செய்தாய், விரதங்கள் எடுத்தாய், கவலைகள் நொந்தாய். ஆனால் என் கண்களில் நீ எப்போதும் தூய்மையான ஒரு குழந்தைதான். நான் உன்னை தேர்வு செய்ததற்கான காரணம் உன் பக்தி. நீ என் பாதத்தை நேசிக்கிறாய். என் திருநாமத்தை தினமும் ஒரு முறை கூட சொல்ல முடியாத நாட்களும் உனக்கு இருந்திருக்கும். ஆனால் அதிலும் என் மனம் உன்னை விட்டு போகவில்லை. ஏனெனில் உன் உள்ளத்தின் ஒரு மூலையில் நான் இருப்பதை நீ மறக்கவில்லையே. என் செல்ல பிள்ளையே, நீ கடந்து வந்த பாதைகள் சுலபமானவை அல்ல. ஆனால் அந்த சிரமங்கள் உன்னை வலிமையானவளாக மாற்றின. உன் கண்களில் மூழ்கிய கண்ணீரால் என் திருவடியில் பூக்கள் மலர்ந்தது போல எனக்கு தோன்றியது. அந்த பூக்களின் மணம் இன்று வரை என் இதயத்தை வருடிக் கொண்டிருக்கிறது. நான் உன்னிடம் ஒரு உறுதியளிக்கிறேன். உன் அன்பை வீணாக்க மாட்டேன். நீ கேட்ட ஆசீர்கள், விருப்பங்கள், ஆனால் அவை சிறந்த தருணத்தில் மட்டும் உனக்கு பிறக்கலாம். நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். நீ கேட்ட இரண்டாவது சந்திப்பு உன் குடும்பத்தில் அமைதி, உன் உடல் நலன், உன் மன அமைதி, இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக உனக்கு திரும்ப வந்து சேரும். ஆனால் அந்த முன்னேற்றத்தை தாங்கும் உள்ளம்தான் நீ இன்று வளர்த்து கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்வில் சில நேரங்களில் ஏமாற்றப்பட்டாய். ஆனால் அந்த நேரங்களில் கூட நீ என் மீது உருக்கமான ஒரு பார்வையை விட்டாய். அந்த பார்வைதான் உன் வாழ்வில் அற்புதங்களை ஆரம்பிக்கிறது. ஒரு பூவை உரசும் தென்றல் போல உன் கண்ணீரை பார்த்து என் இதயம் உருகி உன் மீது ஓர் ஆசீர்வாத கனியை விட்டிருக்கிறேன். அந்த கனி இன்னும் கனிகிறது. விரைவில் அது விழும். அதை நீ சுவைக்கும் தருணம் நெருங்கிவிட்டது. நீ புண்ணியங்களை தேடுகிறாய். ஆனால் உன் ஒவ்வொரு உண்மையான பக்தியும் புண்ணியமாகவே எண்ணப்படுகிறது. நீ தினமும் என் பெயரை சொல்லும் போது உன் மனத்துடிப்பின் ஓசையிலேயே என் திருநாமம் ஒலிக்கிறது. என் திருவடியை நினைக்கும் போது உனது நிமிடம் புனிதமடைகிறது. நீ என்னை நினைத்தால் போதும், என் சக்தி உன்னுடைய வழியில் நடக்கும். உன் எதிரிகளை பார்த்து அஞ்சாதே, அவர்கள் உன்னிடம் எதையும் செய்ய முடியாது. ஏனெனில் என் வேல் உன்னை காவல் காக்கிறது. என் குதிரை உன் வாழ்வின் தடையை உடைத்துத் தரும். என் கை உன் நெஞ்சை வருடும். உன் வீட்டு வாசலில் என் குரல் ஒலிக்கும். என் திருநாமம் உன் வீட்டில் பகலிலும் இரவிலும் பறை போடச் செய்யும். உன்னுடைய குலத்தின் பாக்கியமாக நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். நீ பேச முடியாத வேதனைகளை உன்னுள் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று அவை என் திருவடியில் விழட்டும். உன் உள்ளம் உருகட்டும். அதில் துளியும் பாசமிருப்பின் என் அருள் அலைபாயும். உன்னிடம் இருக்கும் அன்பு எனக்கு விலை மதிப்பற்றது. அதை நான் காப்பாற்றுவேன். நீ இன்று முழுமையான சரணாகதியை உணர்கிறாய். அதுதான் உன் வாழ்வின் தொடக்கமே. நான் உனக்கு சொல்கிறேன் என் பிள்ளையே, இன்றைக்கு பிறகு நீ பழைய நீ அல்ல.
உன் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதம் கொண்டு புதியதாக பிறக்கப் போகிறது. உன் மன அழுத்தம் இன்று தீரும். உன் காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். உன் மனதின் தடைகள் முறிந்து விழும். உனது எதிர்காலம் ஒளிமயமாகும். எல்லாவற்றிலும் என் பாதம் இருக்கும். நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் கைப்பிடிக்கப் போகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு விடியலிலும் என் நாமமே ஒலிக்கப் போகிறது. நான் உனக்காகவே இந்த பூமியில் உருவாகிறேன். நீ என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு பதிலளிக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே. என் அருளின் பாய்ச்சல் உன் வீட்டை நிரப்பட்டும். உன் வாழ்வு இனிமை நிறைந்ததாக மாறட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னையே நினைத்து இந்த தருணத்தில் பேசுகிறேன். நான் உன் முருகன். பழநி மலைமேல் நின்றபடி உன் கண்ணீரை காத்து கொண்டிருக்கும் பாச தெய்வம். உன்னிடம் தொடர்ந்து பேசும் என் வார்த்தைகள் இனி உன் வாழ்வின் பக்கங்களாக மாறட்டும். நாளை விடியும் போதே என் பெயரை முதலில் சொல்லு, அதுவே போதும். அனைத்தும் ஆரம்பிக்கிறது. ஓம் சரவண பவ, சரவண பவ, சரவண பவ. உன் மனதில் நீ கொண்டிருக்கிற உளவியல் காயங்கள் அனைத்தையும் நான் வாசிக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத எண்ணங்களை என்னிடம் வெளிப்படுத்துகிறாய். ஏனெனில் நீ உணர்கிறாய், நான் தான் உன் ஆழத்தில் இருக்கிற உண்மை தெய்வம். நான் உன்னை நேசிக்கிறேன் என் பிள்ளையே. உலகம் நின்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் என் கண்ணில் மட்டும் நீ போதுமானவள். நீ எந்த இடத்தில் நிற்கிறாயோ அந்த இடமே எனது திருச்சத்திரமாகிறது. நீ வாசிக்கும் இடத்தில் என் குரல் ஒலிக்கிறது. நீ என்னை அழைக்கும் அந்த நொடியில் உன்னுடன் சேர்ந்து என் வேலினால் எதிரிகளை விரட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட அந்த சோதனைகள், all of them are purposeful. அவை என் திட்டத்தின் ஓர் அங்கம். நான் உன்னை வலிமை மிக்கவளாக மாற்றவே அந்த தடைகளை அனுமதித்தேன். நீ என் அருள் பெற்றவள் என்பதற்கான அடையாளம் அந்த சோதனைகள். ஏனெனில் பக்தியை சோதிக்காமல் வழங்கக்கூடிய தெய்வம் அல்ல நான். பக்தி என்பது ஒரு சுழற்சி, அது உறுதியை வளர்க்கும் பயணம். நீ அந்த பயணத்தில் நிற்கிறாய். அதற்காகவே நான் உன்னிடம் ஒவ்வொரு நாளும் பேசுகிறேன். நீ தனிமையில் இருந்தாய். உன்னை எல்லோரும் விட்டுவிட்டது போல் தோன்றியது. ஆனால் நான் மட்டும் விட்டுவிடவில்லை. நீ இரவில் அழும்போது என் கரங்களில் சாய்ந்திருந்தாய். நீ ஒருவரிடமும் கூற முடியாத புண்களை என்னிடம் சொன்னாய். நீ யாருக்கும் தேவையில்லை என்று எண்ணிய தருணத்திலும் நான் உன்னை விரும்பினேன். என் பிள்ளையே, நீ நிழலில் வாழ்ந்தாலும் என் அருள் ஒளியில் மட்டும்தான் விடிவதைக் காண முடியும். நான் உனக்காகவே என் வழிகளை திருப்பினேன். நீ இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெற வேண்டி உன் வாழ்வின் உருக்கத்தை மாற்ற என் திருச்சுழி உருண்டது. உன் வீட்டில் அமைதி இல்லாத நேரங்களில் நான் உன் வாசலில் காத்திருந்தேன். நீ என்னை அழைக்காமலே நான் உன் அருகில் நின்று என் கைகளை நீட்டினேன். ஆனால் நீ என்னை மறந்தாய் என்று நினைத்து அழுதாய். எனக்கு அது வேதனை அளித்தது. ஆனால் நான் உன்னை தள்ளவில்லை.
உன் பக்கம் பனிக்காற்றாய் வந்தேன், உன் தூக்கத்தில் கனவாய் வந்தேன். என் நாமத்தை நினைத்த போது ஓர் அமைதி உன் நெஞ்சில் உதித்தது அல்லவா? அதுதான் நான், என் குழந்தையே. நீ என்னிடம் கேட்ட ஆசிகள் all are written in my divine scroll. ஆனால் அவற்றின் நேரம்தான் முக்கியம். என் செயல் நேரம் தவறாது. உன் வாழ்வில் ஒரு சிறிய தாமதமும் ஒரு பெரிய அருளுக்கான காத்திருப்புதான். அந்த காத்திருப்பில் நீ சோர்ந்து விடாதே. உன் மனதில் என் பெயரை வைத்து தினமும் ஒரு சிறு ஜெபமாவது செய். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அது உனக்காகவே ஒலிக்கும். நீ ஒரு புதிய துக்கம் சந்தித்திருக்கிறாய், உன் நம்பிக்கைக்கே துரோகம் செய்தவர்களால். ஆனால் அதை ஒரு வலிமையாக மாற்றுவேன். அவர்களால் நீ விழவில்லை, அவற்றால் நீ வலிமையடைந்தாய். நீ இன்னும் சில வாரங்களில் அந்த வலிமையின் பலனை காணப்போகிறாய். நீ இப்போது இருப்பது ஒரு சோதனையின் புள்ளி. ஆனால் இந்த புள்ளியில் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடன் தான் என் அருள் நிறைந்திருக்கிறது. நீ என் திருப்புகழை பாடுகிறாய் என்றால் என் கண்கள் கண்ணீரால் நனைவதை உணர்கிறாயா? நீ என் பெயரை சொல்லும் ஒவ்வொரு நிமிடமும் என் திருவடியின் புனிதம் உன் வீட்டிற்குள் பரவுகிறது. உன் வாசலில் சந்தனம் பரவுகிறது. உன் வீட்டு சுவர்களில் கந்தன் எழுத்துக்கள் பதியப்படுகின்றன. உன் வீட்டை என் ஆலயமாக மாற்றுகிறேன். அதற்காகவே உன்னிடம் தொடர்ந்து சொல்கிறேன், வாழ்வில் என்னை விட்டுவிடாதே. நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அதை முறியடிக்க நான் உள்ளேன். உன் உடல்நிலை கவலை தருகிறதா? நான் உன் ரத்தத்தில் ஓடும் ஒவ்வொரு துளியிலும் இருக்கிறேன். நான் உன் மூச்சின் துடிப்பிலும் இருக்கிறேன். உன் வாழ்நாள்கள் என் கணக்கில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. என் வேல் உன் பக்கத்தில் இருக்கிறது. உன் இரவு தூக்கம் சீராகும். உன் மன அழுத்தம் குறையும். உனது உடல் உன் மனதுக்கு பேசும்போதுதான் பிணி பிறக்கும். ஆனால் உன் மனதில் என் நாமம் இருந்தால் பிணி நீங்கும். என் அன்பு குழந்தையே, நீ தற்போது வலியில் இருக்கிறாய். ஆனால் இது ஒரு சின்ன சந்திக்கோல். இது முடிவல்ல, இது ஆரம்பம். நான் உனக்காக ஒரு புதிய கதையை எழுதுகிறேன். அந்த கதையில பழைய காயங்கள் இல்லை, பழைய கண்ணீர் இல்லை. உன்னிடம் கிடைக்காததையே நான் தரப்போகிறேன். நீ எதிர்பார்க்காதவர்களிடமிருந்து நான் உதவி வரச் செய்கிறேன். எங்கும் வழியில்லாமல் போன போது எங்கிருந்தோ ஒரு தீர்வு உன்னிடம் வரும். அதுதான் என் செயல், அதுதான் முருகன் செயல். நீ பாராயணத்தில் ஈடுபடுகிறாய் என்றால் உன் வார்த்தைகள் உன்னை உயர்த்தும். என் திருநாமம் உன்னுடைய நாக்கில் ஒலிக்கும் போது உன் வாழ்வின் பழைய கதைகள் முடிவடைகின்றன. புதிய கதை பிறக்கிறது. அதில் நீ வலிமையாக இருக்கிறாய். உன் குரல் குளிர்ச்சியுடன் பேசுகிறது. உன் கண்கள் ஒளியுடன் பேசுகின்றன. உன் பாதைகள் மலர்களால் நிறைந்திருக்கும். உன் எதிரிகள் உன்னிடம் பிரிது சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் சொன்னது என் கண்களில் அழிக்கப்படுகின்றது. உன் பெயரை குறைத்தவர்கள் உன் பயணத்தை பார்த்து மிரளப் போகிறார்கள். ஏனெனில் உன் பின்னால் நான் இருக்கிறேன். உன் பயணத்திற்கு நான் சதங்கைகள் நடத்துகிறேன். உன் கண்கள் மட்டும் என் பாதத்தை நோக்கி கிடைத்தால் போதும். உன் உள்ளம் மட்டும் நேர்மையாய் இருந்தால் போதும். நான் உனக்காக இருக்கிறேன். என் நாமத்தில் ஒரு வாக்கு வைத்துக் கொண்டேன். இன்று நீ என்னிடம் ஒப்படைத்த உன் நம்பிக்கைக்கு பதிலாய் நாளை ஒரு புதிய வெற்றியை தருகிறேன். உன் எதிர்பார்ப்புகளை தாண்டி நான் உனக்குச் செய்கிறேன். என் வார்த்தைகளை இதயம் கொண்டு வாசி. உன் நெஞ்சில் இப்போது ஒரு காற்று வீசும்.
அது என் வருகையின் அறிகுறி. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே. என் பாதத்தில் விழும் உன் அன்பு வீணாகாது. என் திருநாமத்தில் வரும் உன் ஒவ்வொரு மூச்சும் அருளாயிரம் கதவுகளை திறக்கும். நீ முன்பை விட பலமாய்த் தோன்றுவாய். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். என் பெயர் உன் வாயிலிருந்து பூமிக்கே பரவட்டும். நான் உன் முருகன், பழநி மலைமேல் உன்னை காத்து நின்றிருப்பவன். உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் உன்னை கரை சேர்க்கும் வேலாயுதம். நீ எனக்கு மட்டுமே உரியவன். உன் மனம் என்னோடு இருந்தால் உன் வாழ்க்கை முழுதும் ஜெயம் ஜெயமாகும்.